வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாட்டி வாழ்க.
ஏய் பொண்டாட்டி ஒளிய வப்பாட்டி வாழ்காவா?
என்ன சொல்றீங்க?
என்ன பாட்டு பாடிக்கிட்டு
பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ்க சொல்றது தப்பா?
பொண்டாட்டி
ஒளிக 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 பொண்டாட்டி ஒளிக அப்படிதான் சொன்னேன்.
பாரு, விசில பாரு, விசில பத்தியா இருக்கு?
பொண்டாட்டி ஒளிக சொன்னதுக்கு விசில் அடிக்குது பாரு.
உங்க கம்பெனிக்குள்ள கதுவும்
நம்ம தாலி கட்டின பாவத்துக்காக,
என்னப்பா சொல்ற?
நம்ம தாலி கட்டின பாவத்துக்காக
ஏட்டா நம்ம தாலி கட்டுறது ஆளுக்கு பாதி கட்டணும்.
இல்லனே, நீ உங்க ஒய்ஃபுக்கு நீங்க கட்டிருப்பீல்ல, என் ஒய்ஃபுக்கு நான் கட்டிருப்பேன்ல, அப்படி சொல்றேன்.
ஆமா ஆமா, தாலி கட்ட பாவத்துக்கு என்ன சொல்ற?
அதுக்காக நம்மளுக்கு சோறாக்கி போட்டு நம்மளோட குடும்பம் நடத்தி நம்ம கூட இருக்கிற பிள்ளைய ஒளியன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு வந்து போற பிள்ளைய வாழ்ங்கிற நீ
சரி, நான் என்ன சொல்றேன், பொண்டாட்டிக்கு நம்ம துணிமணி துவைக்கணும் அதான் சரி பரவாயில்ல, அண்ணனுக்கு வருதுங்கிற. அப்பாட்டி யாரா?
யாருமே?
பெத்த பிள்ளையை விட்டுட்டு கட்டுன புருஷனை விட்டுட்டு உலகமே தவறாக பேசினாலும் அதை தாங்கி கொண்டு சந்தோஷப்படுத்துகின்றதே அந்த பத்து மணி தெய்வத்தை வார்த்தை அது தப்பா?
ஆ ஆ ஆ
பத்து மணி தெய்வமா?
எதுல அப்படி சொல்லு. புனல் வாங்கி வச்சுக்க, இந்த புனலை கூட கூட வச்சு ஊத்து.
அது என்ன அடே, அது என்ன பத்து மணி தெய்வம்?
பத்து மணிக்கு தான் நம்ம காட்சி கொடுக்கணும். ஊத விட பாருங்க, பத்து மணிக்கு தான் நம்ம காட்சி கொடுக்கணும். அதுக்காக சொன்னேன். பொண்டாட்டி இருக்கேன் வச்சுக்கிட்டேன்.
வணக்கம்.
புருஷன் கொள்ள கொண்டு பேசுறது கொடிய வழியிருந்தா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சிறப்பு சிறந்த சங்கரா பாண்டியனுக்கும் எங்கள் வணக்கம். தமிழ்நாட்டுக்கும் வணக்கமே, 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 எங்கள் வணக்கமே. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புரிய தாய்மார்களே, காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பும் கலனை வாழ் உழவர்களுக்கும் கடமை கண்ணியும் கட்டுப்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப சிறந்த முறையிலே இங்கே காவல் பணியாற்றக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் ஐயர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் உள்ளூர் பங்காளிகளுக்கும் வெளியூர் விருந்தாளிகளுக்கும் எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கலைப்பணியை துவங்குகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு. நாடகம் தான் ஆரம்பிச்சோமா வேற எதாவது ஆரம்பிச்சோமா? எனக்கு ஒன்றும் புரியலப்பா.
என்னப்பா சந்தேகம் உனக்கு அதுல?
நாடகம் ஆரம்பிச்சிருக்கோம். என்ன வருஷத்துக்கு வருஷம் கூட்டம் கூடணும்னா வருஷம் வருஷம் கூட்டம் குறையுதப்பா. ஆமா, இல்ல போன வருஷம் ஆளு கொஞ்சம் நிறையா தெரிஞ்சு, இல்லையா என் கண்ணு கண்ணு கெட்டு போச்சா?
ஆ
எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்லப்பா வந்துகிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே கூட்டம் கம்மியா இருக்கு, நம்மளே மட்டை திருப்பிடு நாடகத்துக்கு இருக்காங்கன்னு பேசாம உட்காந்துக்கிட்டு புறணி வச்சு விடுவேனா?
அவ்வளவு மோசமானதா நீ?
நான் மோசமான எதை வந்து கட் பண்ண தெரியும் கோபத்தை.
ஏ அப்பாடி.
ஆமா, அதனால நாடகத்தை அமைதி கூட்டம் நல்லா கூட்டம் எல்லாம் உட்காந்துருக்கா பாத்தியா?
ஆ எதுவும் தவறி போட்டுறாங்க கூடத்துக்குள்ள.
அவர் குளத்துக்குள்ள உட்காந்துருக்கிறத பார்த்தோம்னா கம்மாயில நூறு நாள் விலைக்கு வந்த மாதிரி அந்த அந்த மாதிரி தான் உட்காந்துருக்க.
எப்படி தெரியுது? யோ என்ன சொல்ற?
கும்ப கும்பலா இருக்கும்போது சந்தையில கத்திரிக்காய் போட்டு மாதிரி அப்படிலாம் இல்லாம இருக்கிற நீங்க அமைதி காத்து நாடகத்தை பாருங்க, வேற காத்துல யாரும் விட்டுவிடாதீங்க.
என்னப்பா வேற காத்துனா என்னது?
ஏன்னா குலவண்ணன் கூட நான் தான் குலவண்ணன்னு ஒத்துக்கிறேன்.
ஓ அப்படியா?
இந்த வேலை செஞ்சுமே ஊர்ல இருக்க எல்லா சாமியும் சத்தியம் பண்றேன்.
அப்படி என்னென்ன வேலை அது?
இந்த குச்சை போட்டான் தான் நசுக்குனால போச்சிட்டு போயிடுறேன், மூக்கு போச்சுட்டு போச்சு போயிடுறேன்.
ஆத்தாடி.
டேங்கப்பா, ஒரு தெரிஞ்சு தெரிஞ்சுக்க தம்பி, வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டு மேல குண்டு போட வந்தான்னா நாம கவலைப்பட வேண்டாம்.
என்னது? சரி, என்ன அப்படி சொல்றீங்க?
அவங்க பெரிய பெரிய ஆயுதங்கள் கொண்டு வந்தாலும் நம்மளால நாலு பேருக்கு பொட்டுக்கடலை வாங்கி கொடு.
சரி, அதுல என்ன செய்ய முடியும்?
ஆறாயப்பா உனக்கு பொட்டுக்கடலை தான் விஷயமா இருக்கு.
என்ன அப்படி
அவன் குண்டை தூக்கி இப்படிங்கிறப்ப இங்க பொட்டுக்கடலை திருட்டு பொட்டு நேரம் வரும்.
அம்புட்டு காலியா?
அவன் தெரிஞ்சு அட்டேங்கப்பா முரட்டு வெடிமருந்து தான் வச்சிருக்காங்க. அது மாதிரி நம்ம பவர்ஃபுல் ஐட்டமும் நிறைய இருக்கு.
ஆத்தாடி, அந்த அளவுக்கு பவர்ஃபுல் இருக்குது.
அதனால இந்த நாடகத்தை அமைதி காத்து பாருமாறு கேட்டுக்கொண்டு வந்தவங்களை வரவேற்கணும். முழு முதற்கடவுள் விநாயக பெருமானை வணங்கி வந்தவங்க வேலையை பார்ப்போம். முந்தி முந்தி விநாயகரே, முக்கண்ணனார மகனே, கத்தருக்கு முத்திரத்த எங்கள் கணபதியே வாருமையா. வெற்றி வெற்றி விநாயகரே,
வெற்றி வெற்றி
எங்க வீர கணபதி,
எங்கள் வீரனே கணபதியே
வாருமையா கணபதி.
வாருமையா.
பிள்ளையார் நடந்து போகுது. வாருமையா கணபதி, வந்து அருள் அருமையா. அனை முகத்தோடே பிள்ளையாரு, ஐந்து கரத்தோடே பிள்ளையாரு, அனை முகத்தோடே பிள்ளையாரு, ஐந்து கரத்தோடே பிள்ளையாரு, பணிவயத்தோடே பிள்ளையாரு, பழையத்தோடே பிள்ளையாரு, பகவானே பிள்ளையாரு, அனை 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 முகத்தோடே பிள்ளையாரு, ஐந்து கரத்தோடே பிள்ளையாரு. அகோரி உனக்கு அகோரி கொண்டு வரவா, கொண்டு
தெற்கு மல்லுப்பட்டி.
தெற்கு மல்லுப்பட்டி கிராமத்திலே அமைந்திருக்கெல்லாம் அனுபவக்கூடிய தெற்கு மல்லுப்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கெல்லாம் அருள்பாலித்து வரக்கூடிய ஸ்ரீ உணைய கற்பர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினத்திலே இவர மேடையிலே உங்கள் முன்னிலையிலே நடைபெற்ற நாடகம் தூக்கு தூக்கி என்னும் நாடகம். அப்பா இல்லையா? இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் நமது நாட்டிலே மிக முக்கியமான பேரு புகழ் பெற்ற எல்லாருக்கும் பிடிச்ச நாடகம் சத்தியவான் சாவித்திரி.
ஆ அப்படி ஓஹோ, என்ன அப்படி? அது நாளைக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம்.
நாளைக்கு வாங்கியிருக்கோமோ?
ம்,
ஹரிச்சந்திர மகாபாரதம் அது கிடையாது.
அது
இன்னைக்கு நடக்கிற நாடகம் வள்ளி திருமணம் என்னும் நாடகம்.
தம்பி, நடக்கிற நாடகம் வள்ளி திருமண நாடகம்.
என்னப்பா? சரி.
விடிய காலையில வள்ளிநாயகிக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம்.
ஆ அதான் சரி.
அதனாலதான் வள்ளி திருமணம்.
சரி, என்னன்னு?
நான் கேட்கிறேன், இந்த வள்ளி திருமணம் வள்ளி திருமணம் நாடகம் வைக்கிறாங்களே, என்னைக்கு வள்ளிக்கு வளகாப்பு நாடகம் போடுவீங்க?
ஓஹோ, நல்ல யோசனையா இருக்கு. என்ன சாப்பிடுறீங்க அப்படியே?
சோத்தான் நிக்கிறேன், வேற என்ன பிய்யா நிக்கிறேன்?
Vitamin B.
டேய், வைட்டமின் பி சத்துரா, அதை சொன்னேன்.
ஆ
நீ அதனால எனக்கு ரொம்ப நாள் சந்தேகத்தை கொண்டு கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஓஹோ, ஆ
நாடகம் பாருங்க, அதோட என்னை பற்றி ஆத்தாக்காரந்து பாக்குறாங்க. இவங்க பாக்குறதெல்லாம் புராண நாடகம்.
சரி.
நானா கட்டி வச்சிருக்கேன் கிரகம்.
எத்தனை?
எத்தனைன்னா ஒரு கொண்டாட்டி தான்.
என்ன அப்படி தரமா?
நம்ம ஆசைக்கு எவ்வளவு கட்டி கூடி வாழை கொண்டு வாழை கட்டி சேர்ந்து வாழை சின்னாத்துல கூட்டி போட கதையா ஏங்க வெறும் கதையா இருக்கிறான்.
ஆகா, ஆ என்னென்ன அப்படி பிரச்சனை வீட்டுல சொல்லுங்க.
தம்பி, நம்ம என்னன்னா காசு கொண்டே சம்பாதிச்சு கொண்டே வீட்டுல கொடுத்தாலும் நமக்கு சோறு போடுறது யாரு?
சரி, யாருப்பா? மனைவி தானே? ஆ இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
விளம்பர கம்பெனிக்காரன் தான்.
இல்ல ஓ வீட்டில் மட்டும் வித்தியாசமா நடக்குது.
எல்லார் வீட்லயும் நடக்கிறது உண்மைதாப்பா.
என்ன சொல்ற?
இந்நிகழ்ச்சியை வழங்குவோம் தான் பொண்டாட்டி ஒரு தோசையும் இட்லியும் வழங்கும். அப்புறம் சட்டிக்கு நாய் பிய பாக்கல பார்த்துக்கிட்டு அதாவது உட்காந்து வேண்டியதான். அன்னைக்கெல்லாம் விளம்பரம் போட்டாங்க, தோசையை சுட்டு கொண்டாந்து வச்சா எனக்கு ஈர கூடவே ஆடிருச்சு.
தோசை சுட்டா ஈரக்குளம் ஆடுமா?
ஏ தோசை அந்த மாதிரி இல்லடா, கண்ணை கருதி இருக்கிறா தோசை.
அண்ணே கருப்படி தோசையா இருக்கும்.
அப்படிதான் நினைச்சேன். புருஷன் நாடகத்துக்கு போறாரு, ரொம்ப தெம்பா இருக்கட்டும் தெம்பா இருக்கட்டும் அப்படின்னு போனது பார்த்தேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்ப தப்பா இருக்கல.
அப்புறம் தான் தெரியும்டா அது கற்பனை தோசை இல்லை தம்பி.
ஆ வேற என்ன?
அடுப்பு கட்டில போய் பார்த்தேன்.
ஆ
நான் லூச்சிச்சிருக்கி நாடகம் பார்க்குற ஆரம்பத்துல தோசை கல்ல மண்ணாக்க வச்சு சொல்ற போறா குப்புற வச்சு சொல்றேன்.
ஆ ஆகா
அப்புறம் பின்னாடி கரைப்பட தோசை வராம என்ன பண்ணும்? நம்ம நிலைமையை பார்த்தியா? ஆஹ் அப்படிதான் புலத்து கொடுத்துக்க. நாடகம் மேடைக்கு முன்னால ராணி ஆஸ்பத்திரியில பிரசவம் பார்த்த மாதிரி இப்படி கிடப்ப.
எங்க பார்க்கிறது?
ஆமா, உனக்கு பிடிச்சிப்ப அறுத்து விட்டு பார்த்துக்க, எதை பிடிச்சிக்கிட்டு கண்ணை கூசுது, டார்ச் லைட்டை உரம் வைக்க இல்லை.
இது ஆஃப் பண்ணுதா? அது
ஆமா, இந்த லைட்டு அந்த லைட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பா. அதனால அதனால எங்க எப்படி இருக்கணும், இந்த மாதிரி பெண்கள்லாம் சீரியல் மோகத்துல இருக்காங்க, அது பார்க்கலாம் தப்புன்னு சொல்லல, அதற்கு அடிமையாகக்கூடாது. ஏன்னா நான் கொடுத்து வச்சேன்,
என்னது
என்ன?
எத்தனை மணிக்கு நாடகம் முடிச்சு வீட்டு போனாலும் என் மனைவி எப்ப என் புருஷன் வருவாரு எனக்கா சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பான்.
ஆ அண்ணி குணம் அப்படி.
அளவுக்கு பாசம்
தங்கமான உன்னை பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போனா சரி, பச்சை தண்ணி பல்லுல விடாம எப்ப என் புருஷன் வருவாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பா.
குணம் அண்ணி குணம் அப்படிங்க.
ஏன் இப்படி காத்துக்கிட்டு இருக்கா?
அண்ணி குணம் அப்படி.
அட போடா கண்ணா, நான் தான்டா போய் சமைக்கணும்.
அண்ணி குணம் அப்படிங்க.
குணம் அப்படின்னு.
என்ன நொண்டி போனா அப்படி சொத்த பேர வச்சுட்டா. இந்த அவங்க பாத்துக்கலாம். சமைக்கிற விஷயத்துல என் முன்னாடி கேட்டு உனக்கு என்ன சமைக்க தெரியும்னு கல்யாணம் முடிச்சு எனக்கு உப்புமா தவிர வேற எதுவும் சமைக்க தெரியாதுடா.
புதுசுங்க அப்படிதான் இருக்காங்க.
சரி உப்புமா கிண்டி வைக்க சொல்லிட்டு நான் வெளியில ஊரெல்லாம் சுத்தி விட்டு வந்து சாப்பாடு கொடுக்குறேன்னு உப்புமா ஒன்றா வச்சுச்சு. எனக்கு ஒரு சந்தேகம், ரவாவுல உப்புமா பண்ணி பார்த்திருக்கான், சேமியால உப்புமா பண்ணி பார்த்திருக்கான், இல்ல மிஞ்சு போன இட்லியில உப்புமா பண்ணி பார்த்திருக்கான்.
ஓஹோ,
ஏன்னா இந்த உப்புமா ஒரு வித்தியாசமா இருக்குதுடா.
என்ன அப்படி உப்புமா அது?
என்ன உப்புமா எனக்கு சந்தேகம். எடுத்து மோந்து பார்த்தேன், அப்புறம் தான் எனக்கு தெரியும் இது மாட்டுக்கு இந்த கோதுமை உமி வாங்கி வச்சிருந்தேன், அதை எடுத்து போட்டு வறுத்து அதை வச்சு வச்சிருக்காங்க.
என்னாச்சு? ஆ,
என் நிலைமையை பாத்தியா?
அத்தாச்சி குணம் அப்படி.
அண்ணா புது யோசனை, புது விதமான யோசனை.
அதுவே சாப்பிடலாம்டா, நீ கூடா அண்ணி கூட அப்படின்னு வாங்கி போடுடா. ஆனா குழம்பு வைப்பதற்கு முத்தம் வாங்கி கொடுத்தேன், அதை பார்த்து குழம்பு வைக்கிதான்.
சரி, எப்படி நல்லா இருந்துச்சா?
மீன் குழம்பு தக்காளி வெங்காயம் வெட்டி போடவும், புளியை கரைச்சி ஊற்றவும், மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் அள்ளி போட்டு இந்த மீனை அள்ளி போட்டு இறக்கி வச்சுட்டான்.
ஆ, ம். அப்புறம் எப்படி குழம்பு இருந்துச்சு?
தக்காளி குழம்பு வாயில வைக்க முடியலடா.
சாப்பிடலையானே?
அந்த அளவுக்கு ருசியா?
பொய் சொல்லாதண்ணே, பொய் சொல்லாத.
குழம்பு வாயில வைக்க முடியலன்னு பொய் சொல்றேன்.
அருமையா இருந்திருக்கேன்.
ஆனா கூட அந்த லூசு முட்டை உணவு செஞ்சுட்டு அடுப்பை பத்த வைக்கிறடா.
என்னண்ணே யானே
கேட்டா புத்தகத்துல அடுப்பு பத்த வைக்க போடல,
தப்பு? அண்ணி மேல இல்ல, பிரிண்ட் அடிச்சாங்க பாரு, அவங்க மேலதான் தப்பு.
வேற யாரு மேலண்ணே?
ஏது புத்தகத்துல குழம்பு அடுப்பு பத்த
ஆ, கரெக்டா
ஆமாண்ணே, எல்லாத்தையும் போடுறோம்னு சொன்னாரு அடுப்பு.
வைக்கிற போடுறாங்க. அண்ணி கூட அப்படின்னு சொல்லிடுவாப்பா, உன் துருத்திய மூடி விட்டு உட்கார்றாங்கிட்டு யாராடி இது இதுவா போட்டு வைப்பாங்க.
ஆ
ஏன்னா அப்படி போகுது. இந்த தீபாவளி தீபாவளி வந்துருச்சு, நான் உயிரை கையில பிடிச்சிருவேன்.
கொடுத்து வச்சா இல்ல நீ அப்படின்னா. ஆ, அதுல என்ன சம்மந்தம் உங்களுக்கு?
ஆனா இந்த தீபாவளிக்கு பலாரம் சொல்லுவாங்க, அது என் பொண்டாட்டி சுட்டுச்சுன்னு வச்சுக்க, என் மயங்களுக்கு விளையாடிச்சாமனே அதான் என் பொண்டாட்டி அஜிர சுட்டுச்சு, அந்த அதிர சத்துல ரெண்டு பக்கம் குச்சியை வச்சு கோர்த்து உருட்டிட்டு இருக்காங்க நொங்கு ஊட்டி மாதிரி.
ஆமா. ஆ, அப்படி என்ன பலகாரம் அது? ஆ,
ஆஹா,
ஆகா, அத்தாச்சி அதிரசம் உறுதியா
உடையவும் மாட்டேங்குது, தேயவும் மாட்டேங்குதுடா.
அண்ணா உடையாதுண்ணே, அண்ணா உடையாது,
இருக்கு.
அவன் என்ன சொல்றான் கவனிச்சியா? டேய் உன்னை தொலைச்சு கட்டி விடுவேன்.
அத்தாச்சி சுட்ட அதிரசம்,
டேய் நீ ரொம்ப வாய் பேசுற, வாயில வச்சு இடிச்சு விடுவேன் பாத்துக்க.
அத்தாச்சி சுட்ட அதிரசம். ஏய்,
அண்ணா அது உடையாதுண்ணே. கை பக்கம் அப்படி
கை ஆமா எழுத்து விட்டு அடிச்சா எழுத்து வீட்டுக்கார மண்டை உடஞ்சிருமுடா.
அண்ணி கை பக்கம்.
அப்படிதான் இருக்குது. பார்த்து அப்படிலாம் இல்லாம கவனமா வாழ்க்கை என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்நாடகத்திலே நடிக்க வந்திருக்கூடிய நடிகர் நடிகரை பற்றி உங்களுக்கு தெரிந்ததால் தெரிவித்தாலும் அறிமுகப்படுத்துவது எனது கடமை. சென்றவெல்லாம் வெற்றி பெற்று கொண்டு நடித்து செல்வது பாசத்துக்குரிய அன்பு மாமா திட்டுக்களை சேர்ந்த ஜீவி செங்கல்போனவர்கள் வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்திருக்கிறார். யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. விடிய காலையில முறைப்படி முருகப்பெருமான் வேஷம் வந்ததுக்கு அப்புறம் வேடனா வருவாங்க. வேடன் வந்ததுக்கு அப்புறம் கிழவன் வேஷம் போட்டு வந்து அதுக்கப்புறம் தான் மாலை மாத்துவாங்க. யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. தயவு செய்து நீ ஊத விடாத. எனக்கு அதுக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னும் திருப்பி வரல.
ஆமா, தீர்ப்பு வரல, வாய்தா ஓடிட்டு. அப்ப இந்த மைக்கு தான்ப்பா கத்துது பில்னு. ஆமா, காணக்குயில் கலைவாணி குயிலின் குரலோயும் அருமை அக்கா புதுகை ஏ அனிதா அவர்கள் வழியாக நடிக்க கொடுக்கிறார்கள். கானப்பிரியர் கழகப்பிரியர் வீணாகனப்பிரியர் அருமை அப்பா இலக்கிய சுடர் சிறந்த ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராகிய பாசத்துக்குரிய அருமை அப்பா வீரமங்கலத்தைச் சேர்ந்த இள கவிராஜ் அவர்கள் நாரத மக முடியாத நடிக்க காத்துக்கொண்டிருக்கிறார்.
ஆறு மணி பெட்டி, ஆறு மணி பெட்டி தானே? அருமை தம்பி ஆறுமுடைய கலையரசு நவரச நாயகன் தேனி சித்தென்ற சொக்கநாதத்தை சேர்ந்த எஸ் என் ஐயப்பன் அவர்கள் ஆறுமுடியத்தை சீர்த்து காட்டுவார்.
என்ன மாராணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. என்ன மாராணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ. என்ன மாராணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ. உல்லாச தோட்டம் உருவாக்கு கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ. உல்லாச தோட்டம் உருவாக்கு கூட்டம் பாட்டாளி மக்கள் அல்லவோ. உருவத்தை பார்த்து உள்ளத்தை மதிப்பது மாபெரும் தவறல்லவோ. உருவத்தை பார்த்து உள்ளத்தை மதிப்பது மாபெரும் தவறல்லவோ. என்ன மாறாணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ. பட்டோடு பருத்திய பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தா? பட்டோடு பருத்திய பின்னி எடுத்து உங்க பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தா? கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து நம்ம கண்ணாடி மாளிகையை யார் படைத்தா? கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து நம்ம கண்ணாடி மாளிகையை யார் படைத்தா? என்னம்மா செல்லம்மா கண்ணம்மா கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா? என்னம்மா செல்லம்மா கண்ணம்மா கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா? என்னம்மா ராணி பொன்னான மேனி ஆளவட்டம் போட வந்ததோ. ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ. ஆஹா ஏழை பக்கம் சாடுகின்றதோ. ஆஹா ஏழை பக்கம் சாடுகின்றதோ.
அருமை அருமை, நன்றி. அதற்காக கோரடி குமரன் மின்னடி விளக்கம் அருமை தம்பி காளீஸ்வரர்கள் மிருதங்கத்தை சீர்த்து காட்டுவார்.
அதற்கிணையாக படவாத்திய மன்னன் ஆளுநர் மாஸ்டர் அருமையப்பா திண்டுக்கல்லை சேர்ந்த எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் ஆல்ரவுண்டை சீத்து காட்டுவார். அதெல்லாம் அடிய அப்ப ஆப்பு அந்த பணியார சட்டி அந்த பிள்ளைப்பா அந்த அந்த பணியார சட்டி ஐயோ வச்சு ஆ அது அப்படி சூப்பர் சூப்பர் சூப்பர். எங்களுக்கு தாயும் தந்தை மகனுடைய தாளத்தை செய்யக்கூடிய அருமை என்ன தியாகராஜன் தாளத்தை சேர்த்து காட்டுவார். இங்கே சிறப்பான முறையிலே வண்ணத்திறன் அமைப்பதும் சீரமைப்பு ஸ்ரீ காளீஸ்வரி சீன் கம்பெனி உரிமையாளர் ஜே எம் கே பிரதர்ஸ் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வீரமங்கலம் நாங்கள் எங்கு சென்றாலும் மறக்க மிக தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ கம்மாய் கருப்பர் ஆடியோஸ், காயம்பட்டி ஸ்ரீ கம்மாய் கருப்பர் ஆடியோஸ்.